மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளாக என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து இந்த மாயன் மயல சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வாயில பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லுவோமானால் குரு பகவான், அதனுடைய பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று கிரகங்களினுடைய பயிற்சியை நாம் பார்த்தாலும் கூட சனி பகவானுடைய பயிற்சி சற்று பயம் கலந்து அச்சம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கப்படுகின்றது. காரணம் என்ன என்றால் கர்மாவிற்கேற்ற பலனை தரக்கூடியவர் அல்லவா. யாராக இருந்தாலும், அதாவது இந்திரனாக இருந்தால் என்ன, சந்திரனாக இருந்தால் என்ன, மன்னனாக இருந்தால் என்ன, சராசரி மனிதனாக இருந்தால் என்ன, சனி பகவானுடைய நீதி வலுவானது, நியாயமானது. அதனால்தான் ஏதோ நம்முடைய விதி, நம்முடைய சூழ்நிலையின் காரணமாக சில ஏற்ற இறக்கங்களை நம் மன ரீதியாக உடல் ரீதியாக சந்தித்து வந்தாலும் கூட அதற்குரிய தண்டனையை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். சொல்வார்கள், உப்பை தின்றவன் தண்ணீர் குடிப்பான் என்பதைப் போல அந்த உப்பு என்பது என்னுடைய அனுபவத்தில் சனி பகவானைத்தான் நான் சொல்வேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் விஷம். அந்த வகையில சனி பகவானுடைய பயிற்சியை நாம் கடந்த காலம் சந்தித்தோம். திருக்கணித பிரகாரம் நம்ம சனி பகவானுடைய பயிற்சி, அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சென்றார். மீனம் என்பது குருவினுடைய வீடு இருந்தாலும் கூட குருவினுடைய வீடு மேஷம் தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வோம். ஆக அந்த பாதத்தை நோக்கி, குருவின் பாதத்தை நோக்கி சனி பகவான் நகர்ந்தார். சனி பயிற்சி நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்முடைய கர்மாவுக்கு ஏற்றவர்களை நாம் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இருந்தாலும் கூட சனி வக்ரம் என்று சொல்வார்கள். அதாவது வக்ரம்னா என்ன? தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறுதல். அந்த இயல்பு நிலையிலிருந்து மாறுதல். கோபமாக இருப்பவன் சாந்தமாக மாறுவது, சாந்தமாக இருப்பவன் கோபப்படுவது, உயர்ந்த நிலையில் இருப்பவன் தாழ்ந்த நிலையை நோக்கி நகர்வது, நல்ல முன்னேற்றமான பாதையில் சென்று கொடுப்பவன் சற்று தடுமாறுவது. இப்படியெல்லாம் வாழ்க்கையில நம்ம சந்திக்கின்றோம் அல்லவா? ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கின்றோம் அல்லவா? இதுதாங்க சரியானது. இந்த ஏற்ற தாழ்வுகள் அதை நாம் நினைச்சு எதுவும் நடக்கலைங்க. சொல்லிக்கலாம், நம்முடைய அறிவும் திறமையும் நம்மிடம் இருக்கிறது இல்லை, அதையெல்லாம் தாண்டி இது உண்டு. கண்ணுக்கு தெரியாத இந்த கிரகங்களும் நம் வாழ்வை இயக்குகின்றன. அந்த வகையை பார்க்கும் பொழுது இந்த சனி வக்ர பயிற்சி, சனி பகவான் தன் இயல்பு நிலையிலிருந்து மாறி எந்த விதமான பலனை தரப்போகிறார் என்பதைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். மீனராசிக்குள்ள உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்ற சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 13/7/2025 முதல் வக்ரகதி அடைந்து நவம்பர் மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி 27/1/2025 அன்று வக்ர நிவர்த்தி அடைகின்றார். தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்புகின்றார். மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும், மீனராசியில் பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான இடம், குருவினுடைய இடம் என்றே நான் சொல்வேன். மீனராசியில் சஞ்சரிக்கின்ற Sani Bhagavan, இந்த கொஞ்சம் நான் அழுத்தமாகவே சொல்றேன், மீனராசியில் சஞ்சரிக்கும் Sani Bhagavan அந்த ராசிக்குள்ளேயே வக்ரமடைகின்றார். ஒரு அற்புதம் என்றே சொல்றேன். அதாவது ஒரு உத்திரட்டாதி 2ஆம் பாதத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து ஒரு உத்திரட்டாதி 1ஆம் பாதம், அதாவது பூரட்டாதி 4ஆம் பாதம் வரை சஞ்சரித்த பின்பு வக்ர நிவர்த்தி அடைகின்ற ஒரு அருமையான நிலையை Sani Bhagavan நமக்கு மட்டுமா இயல்பு நிலையை மாறுவது இறைவனாக மட்டுமல்ல, அந்த நவகிரகங்களுக்கும் ஒன்றுதானே. அந்த வகையில பார்க்கும்போது மீனராசிக்குள்ளே நிகழும் வக்ர நிகழ்வு மிகவும் முக்கியமானதாகத்தான் ஜோதிட சாஸ்திரத்தில் கணிக்கப்படுகின்றது, எண்ணப்படுகின்றது, பார்க்கப்படுகின்றது. சனியின் பார்வையை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை, குருவின் பார்வை இப்படி என்றால் சனி பகவானுடைய பார்வையை பொறுத்தவரை சற்று அச்சம் கலந்ததுதான். காரணம் என்னன்னா, இந்த சனி வக்ரத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை ரிஷபம், கன்னி, தனுசு ராசிகளில் விழுகின்றது. பொதுவாக சனியுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 3, 7, 10 அப்படிப்பட்ட சூழ்நிலையில அங்கிருந்து அந்த மீனத்திலிருந்து இவருடைய பார்வைப்படுகின்ற இடங்கள் எல்லாம் எவ்வாறு இருக்கும், அது ஒரு ராசிக்குள்ளேயே ஒரு வக்ரம் அடைகின்ற நிலை எவ்வாறு இருக்கும் என்பதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. காரணம், திருத்தணி அருகே அமைந்துள்ள பாதசனீஸ்வரர் ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு இது மிகப்பெரிய உதவியா இருக்கும். சனி பகவானுடைய பரிபூரணமான அருள், என் தந்தை சிவபெருமானும் என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமானுடைய பரிபூரணமான ஆசி இந்த சோழி பிரசன்னம் சனி வக்ர நிவர்த்தி பார்க்கின்ற உங்க வாழ்வில நலம் விளையணும்னு நான் பரிபூர்ணமாக இல்லாமல் என் தெய்வத்தை நான் பிரார்த்திக்கிறேன். துலாம் ராசி இந்த சனி வக்ர பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்க போகிறோம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த கிரகம் மட்டுமல்ல, கர்மாவுக்கேற்ற பலனை துல்லியமாக தரக்கூடியது. இவனுக்கு ஈடு இல்லை, இணையும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனம். மீனம் என்பது குருவினுடைய வீடு. மேஷத்தை தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்ளலாம். அந்த இடத்துல இருக்கக்கூடியவர் Sani Bhagavan. இவர் வக்ர பயிற்சி ஆகிறார். வக்ரம் என்றால் என்ன? தன் இயல்பு நிலையிலிருந்து சற்று மாறுபடுவது. மனிதனை பொறுத்த வரைக்கும் அவன் இயல்பு நிலை மாறினால் எத்தனையோ மாற்றங்களையும் சந்திக்கின்றார். மனிதனுக்கே இப்படி என்றால் சர்வ வல்லமை படைத்த நவ கிரகங்களுடைய அற்புத சக்தி பெற்ற சனி பகவானே வக்ரகதியாகிட்டார். கிட்டத்தட்ட 2.5 வருட காலமாக சனியினுடைய வலையில நாம் இருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் சனி பகவான் வக்ர பயிற்சி ஆவது என்பதெல்லாம் ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பை தருவதாக கருதுகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சித்திரை 3, 4, சுவாதி விசாகம் 1, 2, 3.
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர பெயர்ச்சி முழுமையான நற்பலனை பெறுவதற்கு என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயா பாதஸ்ரீஸ்வருடைய பரிபூர்ணமான ஆசி பெறணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து ஆதரவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சனி வக்ர பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும்? 138 நாட்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது துலாம் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை 3, 4, துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி, துலாம் ராசியில் இருக்கக்கூடிய தனுசு. அந்த வகையை பார்க்கும்போது சோழி பிரசனம். சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் துல்லியமாக அற்புதமான ஒரு கணிதம் என்றே சொல்வேன். ஆண்டுகள் பல கடந்தாலும் இந்த சனி வக்ர பெயர்ச்சியை அப்படி இப்படி என்று மிகைப்படுத்துவதை விட உள்ளதை உள்ளபடி சொல்கின்றேன். அந்த வகையில் பார்க்கும்போது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த 6 ஆண்டுகளாக பட்ட கஷ்டங்களுக்கும் சிந்திய கண்ணீருக்கும் அளவே இல்லை. அந்த வகையில் பார்க்கும்போது இப்பொழுது விலகத் தொடங்கி இருக்கிறது. காரணம் என்னன்னா இந்த சனி வக்ர பெயர்ச்சி. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வக்ர பெயர்ச்சியில் எவ்வாறு இருக்கும் என்பதைத்தான் இப்பொழுது நான் கணிக்கப் போகின்றேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. வக்ரம் என்றால் என்ன? தன் இயல்பு நிலையிலிருந்து மாறுவது தானே. மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் அவனுடைய இயல்பு இதுதான். அப்படி இருக்கும்போது அந்த இயல்பு நிலையிலிருந்து கொஞ்சம் மாறினா உடல் ரீதியாக மன ரீதியாக எத்தனை விதமான மாற்றங்களை நாம் சந்திக்கின்றோம். மனிதனுக்கே இப்படி என்றால் சர்வ வல்லமை படைத்த இறைவன், அந்த இறைவனுக்கு ஈடு என்று இல்லாவிட்டாலும் கூட இறைவனால் இயங்கக்கூடிய அந்த நவகிரகங்களில் தனி நாயகனாக விளங்கக்கூடிய கர்மாவின் கர்த்தாவாக இருக்கக்கூடிய Sani Bhagavan தன்னுடைய இயல்புக்கு மாறாக மாறுகின்ற ஒரு காலகட்டம் இந்த 138 நாட்கள். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3, 4, சுவாதி விசாகம் 1, 2, 3 எவ்வாறு இருக்கும் இந்த சனி வக்ர பெயர்ச்சியில் என்பதை இப்போ பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ரோக சனியாக இருந்தவர் பஞ்சம சனியாக மாறுகின்றார். அது அந்த பஞ்சம சனி என்பது 5ஆம் இடம். அந்த வகையில் பார்க்கும்போது இவ்வாறு இப்போ எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்குறோம். அதே நேரம் மாயன் பயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. அதே நேரத்தில் விஷ்ணுமாயா பிரத்யேகரா பாதஸ்ரீசுடைய பரிபூர்ணமான ஆசை இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை 3, 4, சுவாதி விசாகம் 1, 2, 3 அனைவருக்கும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை செய்கிறேன். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை 3, 4, துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி, துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் 1, 2, 3. துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, இந்த சனி வக்ர பெயர்ச்சி ஒரு அற்புதத்தை தரப்போகிறது என்று தான் சொல்வேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த 6 ஆண்டுகளாக பட்ட கஷ்டங்கள் இப்பொழுது படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக விலகத் தொடங்கி இருக்கிறது. இதுவே ஒரு ஆறுதல் தானே. எத்தனையோ துன்பங்களும் துயரங்களையும் துரோகங்களையும் செய்த வாழ்க்கையில இனம் கண்டு கொள்ளக்கூடிய, அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய, மதில்மேல் பூனையாக வலமா இடமா என்ற கலங்கிய நிலையில ஒரு தெளிவான முடிவை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். தவிச்ச வாய்க்கு தண்ணிங்க, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம், தனித்து நிற்கும் பொழுது ஆறுதல் குரல் கேட்பது போல இந்த சனி வக்ர பெயர்ச்சி. 138 நாட்கள், குறைந்த நாட்களே இருந்தாலும் கூட இந்த 2.5 வருடத்துல ஒரு ஆறுதல் மட்டுமல்ல, ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் தான். ஒரு மனிதன் எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் வழங்கட்டுமே, எத்தனையோ இழப்புகளை சந்திக்கட்டுமே, ஆனாலும் ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, இந்த வாய்ப்பு மட்டும் எனக்கு அமைந்து விட்டால் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த வாய்ப்பு இந்த 138 நாட்கள் சனி வக்ர பயிற்சி. அந்த வகையில பார்க்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமா பட்ட கஷ்டத்துக்கும் துரோகத்துக்கும் விடுதலை பெறக்கூடிய ஒரு அருமையான தருணம். அதே நேரத்தில் சனி ஆறில் அமர்ந்து அற்புதமான பலன்களை தந்து கொண்டிருக்கின்றார். எப்படிப்பட்ட பலன்களை தருவாரோ என்று கவலை வேண்டாம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி எந்த விதமான பலனை தருவாரோ என்றெல்லாம் கலங்கி கண்ணீர் சிந்த வேண்டாம். காரணம் என்னன்னா, அதை என்னை பொறுத்த வரைக்கும் இந்த Sani Bhagavan இந்த வக்ர பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் சனி ஸ்தானம் மாறாமல், அவருடைய தன்னுடைய ஸ்தானத்தை மாற்றவே இல்லைங்க. ஸ்தானம் மாறாமல் 8, 12, 3 ஆகிய வீடுகளை வக்ர பார்வையினால பார்க்கின்றார். சனியினுடைய பார்வை 3, 7, 10 இருந்தாலும் கூட அந்த 8ஆம் வீடு ராசிநாதனின் வீடு என்பதனால நற்பலன்களையே வழங்குவார். அவருடைய ராசிநாதனுடைய வீடே அந்த 8ஆக அமைவது. அதனால பொறுத்தவரைக்கும் கவலைப்படாதீங்க, கண்ணீர் சிந்த வேண்டாம். அதீதமான நற்பலன்களை தரக்கூடியவர். அந்த நற்பலன் எது? குடும்பத்துல, வாழ்க்கையில, தொழில எடுக்கின்ற முயற்சி இல்லை. குறிப்பா பார்த்தீங்கன்னா 8ஆம் வீடு ராசிநாதன் வீடு என்பது அது மட்டுமல்ல, இதுவரை வழக்குகளில் இருந்து வந்த இழுபறி நிலை, வாங்கிய கடனை அடைப்பதில் இருந்து வந்த போராட்டமான நிலை, எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதித்தது அத்தனையுமே விரைய செலவை சந்தித்து வந்த ஒரு நிலை, ஏமாற்றங்களை சந்தித்த நிலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுகின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த சனி வக்ர பயிற்சி துலாம் ராசிக்கு. அது மட்டும் கிடையாது, வழக்குகளில் இருந்து வந்த இழுபறி நிலை, செய்யாத குற்றத்திற்கு போராடுகின்ற ஒரு நிலையெல்லாம் மாறுகின்ற ஒரு அற்புதமான கண். பிள்ளைகளோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், மனைவியோடு இருந்து வந்த அந்த அந்யோன்ய குறைபாடு, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு நிலை அத்தனையும் மொத்தமாக மாறுகின்ற ஒரு நிலைதான் துலாம் ராசிக்கு இந்த சனி வக்ர பயிற்சி. குறிப்பாக சொல்ல போனோம்னா 3ஆம் இடத்தில் விடுவதால் அதாவது சனியின் பகவானுடைய அந்த வக்ர பார்வை மூணாம் இடத்தில் விழுவதால் நன்மைகள் உண்டாகும். இந்த மூணாம் இடத்துல சனியுடைய பார்வை விழுவதனால துலாம் ராசிக்கு ஒரு நற்பலனை நோக்கி நகர்கின்ற நன்மைகள் தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பமாகும். அதே நேரத்தில் வந்து பகை விலகும், துரோகிகளை இடம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். நல்லது கெட்டது புரிந்து கொள்கின்ற தன்மையை Sani Bhagavan இந்த வக்ர பயிற்சியில துலாம் ராசிக்கு அமைப்பார். அது மட்டும் கிடையாதுங்க, அதாவது எடுத்த ராசிக்கு 11 கேது ஒரு அருமை. இந்த சனி வக்ர பயிற்சி மட்டுமே, ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே முழுமையான பலனை தந்து விடாது. ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய அனுபவத்தை தரக்கூடிய அந்த கேது பகவானை பொறுத்தவரை அவருடைய பார்வை 11, அதாவது எதிர்ப்புகள் விலகும். இதுவரை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலங்க எதிர்ப்பு மட்டும்தாங்க நம்முடைய வாழ்வை நீண்ட தூர பயணங்கள் ஒரு தடை வருங்க. வாழ்க்கையில எதிர்ப்பு, உறவுல எதிர்ப்பு, அரசியல எதிர்ப்பு, ஆன்மீகத்தில் எதிர்ப்பு, பொது வாழ்க்கையில எதிர்ப்பு, கண்ணுக்கு தெரிந்த எதிர்ப்பு, கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்பு, அத்தனை எதிர்ப்புகளையும் இந்த ஒரே ஒரு சனி பகவானுடைய வக்ர பயிற்சியை கேது பகவான் நீக்கி தருவார். கவலையே பட வேண்டாம். கேது என்னுடைய அனுபவத்துல இந்த சனி வக்ர பயிற்சியில முழுமையான நற்பலனை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பமும் இந்த சந்தர்ப்பம் தான். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அதாவது குரு பகவான் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குருவை பொறுத்தவரை 9இல் சஞ்சாரம் செய்வதனால தடைபட்டு போன திருமணம், அது காதல் திருமணமா இருந்தாலும் சரி, பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும், திருமணம் மட்டும் இல்லைங்க, சுபகாரியங்கள், பிள்ளைகளுடைய வளர்ச்சியில் அக்கறை, பொருளாதார முன்னேற்றம், ஆக அத்தனையுமே மொத்தமாக குரு தருவார். காரணம், குரு 9இல் சஞ்சாரம் செய்வதால் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களையும் ஒரு சுப காரியம், அடடா நம்ம குடும்பத்துல ஒரு சுபகாரியமும் நடக்கலையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் சுபகாரியங்கள் கதவை தட்டுகின்ற ஒரு நல்ல மாற்றம் தருவது இந்த சனி வக்ர பயிற்சி தான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குரு 10இல் உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த இறுதி கட்டம், இந்த Sani Bhagavan வக்ரத்துடைய இறுதி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் 10இல் சஞ்சாரம் செய்கின்ற ஒரு அருமையான ஒரு காலமும் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். பணியிடத்தில் தொழிலில் நல்ல முன்னேற்றம், அதாவது பதவி உயர்வோடு கூடிய ஒரு இடமாற்றத்தையும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் சந்திப்பார்கள். இது மட்டும் கிடையாதுங்க, சனி வக்ர பார்வை சூரியன் கேது மீது விடுவதனால தந்தை மகன்களிடையே சின்ன சின்ன மன கஷ்டம் சஞ்சலம் வரும். கொஞ்சம் கவனமாக கேளுங்க. காரணம் என்ன, சனி பகவானுடைய பார்வை அது யார் மேல விழுது, சூரியன் மீதும் கேது மீதும் விழுவதனால கொஞ்சம் சின்ன சின்ன மன தாங்கல்கள் ஊழல்கள் வந்தாலும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாறுகின்ற ஒரு அற்புதமான சூழ்நிலை துலாம் ராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி கிடைக்கும். அது மட்டும் அல்ல, குறிப்பாக சொல்ல போனாங்க இந்த சனி வக்ர பெயர்ச்சி துலாம் ராசியை பொறுத்தவரை ஒரு முக்கியமான விஷயம்.
உதவி இல்லையே, நமக்கு யாருமே உதவி செய்வதற்கு ஒரு ஆள் இல்லையே, அந்த உதவி நண்பர்களாலோ இல்லை உறவினர்களாலோ யாராலையும் இல்லையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் உதவிகரம் நீட்டுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சனியினால ஆதரவு கரம் நீட்டுபவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே போகும். உதவி செய்பவர்களுடைய கரம் நீண்டு உங்களை அரவணைத்து செல்லும். உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம். நல்ல உழைச்சிங்க, அறிவும் திறமையும் இருந்து முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து வைக்க முடியவில்லை என்று கிளம்பியிருக்கெல்லாம் இந்த சனி வக்ர பெயர்ச்சி உத்தியோகத்தில் உயர்ந்த பதவிகளையும் உன்னதமான இடத்தை நோக்கி நகர்கின்ற அற்புதமான காலகட்டம். சிலருக்கெல்லாம் அயல்நாடு செல்வதற்கான நல்ல தகவல் வந்து சேரும். அயல்நாட்டில் இருப்பவர்களுக்கெல்லாம் அங்கு இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு காலகட்டமாக அமையும். கடன் சுமை பாதிக்கு மேல் குறையும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் அமையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் சனி, இந்த இடம் தான் ரொம்ப முக்கியம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி ரண ருண ரோகஸ்தானத்தில் செல்கிறார். அந்த ரணம்னா என்ன? நோய். ருணம்னா இது கடன். போதுமே, ஒரு சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்னுடைய ஜோதிட அனுபவத்தை ரணம் ருணம் என்று சொல்வார்கள். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், கடனற்ற வாழ்வு, நிம்மதியான வாழ்வு. அந்த ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு செல்கின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மூணாம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையாக தைரிய வீரிய ஸ்தானத்தையும் பார்க்கின்றார். பலவிதமான குழப்பங்கள் இருந்தும் திட சிந்தனைகளுடன் குறிப்பிட்ட லட்சியத்தை நோக்கி அடைவதற்கான ஒரு நல்ல வழியை இவரை காட்டுவார். குறிப்பாக சொல்லப்போனால் வருமானத்தை பெருக்குவதற்கான வழி தெரியாமல் திகைத்த உங்களுக்கு வருமானத்தை எவ்வாறு பெருக்குவது, தொழிலை எவ்வாறு முன்னேற்றம் அடைவது, இந்த தொழிலை செய்தால் சிறப்படையலாம் என்ற ஒரு அற்புதமான வழியை காட்டுகிற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை Sani Bhagavan அமைத்து தருவார். குறிப்பாக சொல்ல போனோம்னா புகழும் அதிகரிக்கும், புகழும் பேரும். இதெல்லாம் ஒரு தனிப்பட்ட முறையில நாமெல்லாம் வாழ்க்கையில முன்னேறுவோமா, நமக்கான ஒரு இடம் கிடைக்காதா என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் எல்லாம் இருக்குங்க. திறமை இருந்தும் அறிவு இருந்தும் கலைஞர் நெஞ்சில இந்த சனி வக்ர பயிற்சி 138 நாட்கள் சற்று கவனமா நிதானமா பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். இந்த காலகட்டம் ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்பு அமைகின்ற ஒரு காலகட்டம். அது மட்டும் கிடையாதுங்க, பணவரவை பொறுத்தவரைக்கும் சீராக இருக்கும். யாரிடமும் சென்று இல்லாமல் ஒரு அற்புதமான நிலை ஏற்படும். ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த சனி வக்ர பயிற்சியாக இருந்தாலும் கூட அந்த ஏற்றம் நிறைந்த காலகட்டத்தை Sani Bhagavan மட்டுமல்ல, சனியோடு கூடிய கேதுவும் தருகின்றனர். களத்திரகாரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் துணை இருப்பதனால 3 கிரகங்கள் இந்த சனி வக்ர பயிற்சியில சுற்றி சுழன்று நன்மை செய்ய காத்திருக்கின்றன. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நிதானமாகவும் பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், இந்த ஆலயத்தில் அமைகின்ற பாதசனீஸ்வரருக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, தன் பாதம் பணிபவரை எந்த நிலையிலும் கைவிட மாட்டார்.
பாதம் பணிந்து விட்டாலே போதும். என்னுடைய அனுபவம் Sani Bhagavan. அதற்காக அமைந்த ஆலயமே இந்த திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயம். ஒரு முறை இந்த ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்க கையாலே அபிஷேகம் செய்து பாருங்கள். இந்த சனி வக்ர பெயர்ச்சி குறுகிய காலம், ஒரு சின்ன சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு கிடைத்தால் வெற்றி நோக்கி நகர்கிறீர்கள் அல்லவா? அந்த வெற்றிக்கு துணையாக இரண்டு கிரகங்கள், ஒன்று Sani Bhagavan, இன்னொரு ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான். அருமையான சந்தர்ப்பம், நல்ல மாற்றத்தை தரக்கூடிய 12 ராசி 27 நட்சத்திரத்துல முன்னேற்றத்தை நோக்கி மெதுவாக நகர்கின்ற ஒரு ராசியாகத்தான் இந்த ராசி அமைகின்றது.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நான் சொன்னது அனைத்துமே பொது பலன்தான். முழுமையான ஒரு பலனை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் தசாபுக்தி, இறையருள், குருவருள், அது மட்டும் கிடையாது, நவ கிரகங்களுடைய இருப்பு ஆகியவற்றை சொல்ல வேண்டும். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நண்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை சந்தியுங்கள். நேரிலே அனைத்து விவரங்களையும் ஜோதிட ரீதியான பரிகாரங்களையும் பலன்களையும் நான் இறையருளாலும் குருவருளாலும் உங்களுக்கு சொல்கிறேன்.